கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்தின் வழக்கறிஞர் Vanchinathan சார் வணக்கம்.
வணக்கம்.
எதிர்க்கட்சிகள் சேர்ந்திருப்பது யாருக்கு லாபம்ன்ற தலைப்புல வந்து news eighteen வந்து அண்மையில் ஒரு விவாத நிகழ்ச்சி நடத்தியிருந்தாங்க. இந்த விவாத நிகழ்ச்சிகளை அதிமுக, பாஜக, நாம் தமிழர் ஒரு புறமும், அதை எதிர்க்க ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் திமுக உள்ளிட்ட கட்சிகள்லாம் இருக்கின்ற அந்த அவையில ஊடகவியலாளர் பத்திரிகையாளர் senthilvel அவர் பேசும்போது பார்த்தோம்னா பாஜக காரங்க வந்து கத்தி கூச்சலிட்டு இருக்காங்க. ஒரு சலசலப்பா ஆயிருக்கிறது, வெளியில கூட கைகலப்பா ஆயிருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க?
தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் அரசியல் செய்கிறார்கள். திராவிட கட்சிகள் மாறி மாறி ஆட்சிக்கு வராங்க, கூட்டணியில் மாறி மாறி போகிறாங்க, எல்லாரும் விவாத அரங்கங்களில் பங்கேற்கிறார்கள், பேசுகிறாங்க.
Okay sir.
ஆனால் பாஜக அளவுக்கு அராஜகமாக, வன்முறையாக, ரவுடித்தனம், காலித்தனம் செய்யக்கூடிய ஒரு கட்சியின் தொண்டர்கள்னு எந்த கட்சியிலையும் கிடையாது.
ஆ
நம்ம வழக்கறிஞராக இருந்தோம் அல்லது பொது பிரச்சனையில் ஈடுபட்டோம், பல்வேறு போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். ஆனால் அதிமுகவுக்கு எதிராக அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது வழக்கறிஞர்கள் போராடிருப்போம், திமுக இருக்கும்போது திமுகவுக்கு எதிராக போராடிப்போம். எதிராக வந்து திமுக வழக்கறிஞர்கள் அதுக்கு எதிராக போராட்டம், வழக்கறிஞர்கள் போராட்டம் நடத்தினா அவங்க பேசாமல் போயிடுவாங்க, அரசாங்கத்துக்கு எதிராக பண்ணுறாங்க அப்படின்னு எதிராக போராட்டம் நடத்த மாட்டாங்க. அதிமுகவிலே அப்படிதான். ஆனால் பாஜகன்னு ஒரு கட்சி வந்ததுலேருந்து இப்போ ஒரு நீதிபதி தீர்ப்பு சொல்கிறாரு, அதில் இன்னொரு நிறைய பேருக்கு பாதிப்பு இருக்குன்ற வகையில் கருத்து சொல்கிறாங்க, எதுக்குறாங்க. ஆனால் bjp வழக்கறிஞர்கள் அணி திரட்டி கொண்டு நீதிபதிக்கு ஆதரவாக வந்து நிற்கிறாங்க.
ஓகே.
நீங்கள் மேற்கு வங்காளத்தில் நீதிமன்றத்துக்குள்ளே பாஜக வழக்கறிஞர்கள் அரசு வழக்கறிஞர்களோடு சண்டை போட்டு, மம்தா பானர்ஜி கட்சி வழக்கறிஞர்களோடு சண்டை போட்டு கோர்ட்டுக்குள்ளே தள்ளுமுள்ளி ஆயிடுச்சு.
ஓ
இப்போ இப்படிப்பட்ட ஒரு போக்கு விவாதங்களில் தொடர்ச்சியாக இங்கே டிவியில் news eighteen மட்டும் இல்லை, பல்வேறு தொலைக்காட்சி சேனல்கள் நிறைய விவாதம் நடத்துகிறாங்க. அந்த விவாதங்கள்லாம் திட்டமிட்டு ஆட்களை திரட்டி வருகிற சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவர்கள், bjp யை சேர்ந்தவர்கள் எதிர்கருத்து பேசுபவர்களை அவர்களை பேசவே அனுமதிக்கிறது இல்லை.
இல்லைங்க சார், திரட்டி வரவங்க வந்து கட்சிக்காரங்களா இல்லை குண்டர்கள் இந்த மாதிரியாங்க சார்? ஏன் கூ கூச்சல்றதை பார்த்தா கட்சிக்காரங்க மாதிரி தெரில.
அந்த அந்த கட்சியிலே வந்து ஏகப்பட்ட ரவுடிகளை சேர்த்து வச்சுருக்கிறாங்க. இது ஒரு லிஸ்ட்டே, மிகப்பெரிய ஒரு லிஸ்ட்டில் இருக்குது. எத்தனை கொலை வழக்கில், கொள்ளை, ரேப்பில் உள்ள எத்தனை பேர் சேர்த்துருக்குறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமாக ரவுடிகளை தான் பிரதானமாக அவங்க கட்சியில் சேர்க்குறாங்க. அந்த ரவுடிகள் தான் அங்கே அழைத்து வரப்படுகிறார்கள். அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, காசு கொடுத்து கூப்பிட்டு வருவாங்க. அவங்க நீ தகராறு பண்ணு, பேசு அப்படின்னு கூச்சல் போடுவாங்க. ஒன்று ரெண்டு பேர் அதை லீட் பண்ணுவாங்க. அப்படி தான் நடக்குது. இது எல்லா நிகழ்ச்சியிலும் நடக்கிறது. இந்த எக்ஸ்பீரியன்ஸு நிறைய பேருக்கு இருக்குது. மதிவதினி அவர்கள் பேசுகிற போது இதே போல் கூச்சம் விடுறது, குழப்பம் விடுறது, அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள் மேடையிலே அடிக்க போகிறது, இப்படி இப்படியானது நடந்திருக்கு.
ஓகே.
ரெண்டாவது, விசிகாவின் தோழர் வன்னியரசு, துணை பொதுச் செயலாளர் வன்னி வன்னியரசு அவர்கள் அவர் அனுபவத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு. இது மாதிரி விவாதங்களில் திட்டமிட்ட ஆட்களை கூட்டு வந்து அங்கே பிரச்சனையை உருவாக்குறது, இப்போ இப்போ எது பேசினாலும் வந்து கிண்டல் பண்ணுறது, பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்கிறது அப்படின்ற பிற இது எனக்கு அந்த அனுபவம் இருக்குது. பேச விடாமல் தடுக்கிறாங்க. நான் ஒரு முறை அப்படி சொல்கிற போது பாரத் மாதா கி ஜே என்ற கோஷம் ரவுடிகளின் கோஷமாக மாறிடுச்சு அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க பேசாமல் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறார். ஏற்கனவே விசிகாரங்களும் bjp இது போல் சென்னையில் ஒரு விவாத நிகழ்ச்சியில் ஒரு சண்டை நடந்துச்சு. சரிங்களா? இப்படி நான் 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 அடிப்படையாக சொல்ல வர்ற பாயிண்ட் என்னென்னா, மற்ற கட்சிகள் போல் bjp என்ற கட்சி கிடையாது. சரிங்களா? அவங்கள அரசியல் என்பது, அணுகுமுறை என்பது அடிப்படையில் ஆபத்தாது. தமிழர் அறத்துக்கு, தமிழர் மரபுக்கு நேரெதிரான ஒரு கட்சி. திருப்பரங்குன்றம் மலையில் ஒரு வருஷமாக பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. போன பிப்ரவரி நாலாம் தேதி நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்கிற போது கிட்ட பழங்கண்டத்தில் ஒரு போராட்டம் பண்ணாங்க. அன்னைக்கு காலையில் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்குது. அந்த சூழ்நிலை bjp கொடி எடுத்துக்கிட்டு திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்குள்ளே போய் பாரத் மாதா கீன் ஜே அப்படின்னு சொல்லி கலவரம் பண்ணி காவல்துறையால் கைது செய்யப்பட்டவர்கள் தான் bjp. இப்போ அதுவும் அப்போயெல்லாம் கோயிலோட புனிதம் கெடலையான்னு யாரும் கேட்கல. இப்போ எங்கே வேணாலும் இந்த பாரத் மாதா கி ஜே அப்படின்ற கோஷம் என்பது ஒரு ரவுடித்தனமான கோஷம் கோஷமாகவும் அச்சுறுத்தக்கூடிய ஒரு கோஷமாகவும் மற்றவர்களை மிரட்டக்கூடிய ஒரு கோஷமாக மாறிடுச்சு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
இல்ல, மக்களை ஒற்றுமைப்படுத்துற முழக்கம்னு சொல்றாங்களா அவங்க?
மக்களை ஒற்றுமைப்படுத்துகிற முழக்கம் இப்படி மற்றவங்க பேசுகிற போதெல்லாம் போய் கூச்சல் போடுறது, கோயிலுக்குள்ளே போய் கூச்சல் போடுறது, இது மக்களை ஒற்றுமைப்படுத்துகிற முழக்கமா? எந்த மக்களால் அதை போடுவாங்களா? எங்கே பார்த்தாலும் அதுதான் போடுறாங்க. இஸ்லாமியர்களை பார்த்து அந்த கோஷத்தை போடுறாங்க. பள்ளிவாசல் முன்னாடி அந்த கோஷத்தை போய் போடுறது, சர்ச்சு முன்னாடி அந்த கோஷத்தை போடுறது, சர்ச்சை அடித்து நொறுக்கிற போது பாரத் மாதா கி ஜெயின் போடுறது, இஸ்லாமியர்களை அடித்து கொல்லும் போது அந்த கோஷத்தை போடுறது, இது எல்லாமே அங்கே தானே போடப்படுது. வேற எங்கே போடப்படுது? டீசெண்டாக யாராலும் டீசெண்டாக இருக்க யாராலும் அந்த கோஷம் போடுவாங்களா சொல்லுங்க? ஒரு நாகரிகமாக இருக்கக்கூடிய எந்த மனிதரும் அந்த கோஷத்தை போட மாட்டாங்க. இவர்கள் தான் அந்த முழக்கத்தை ஒரு ரவுடிகளுக்கான முழக்கமாக, மிரட்டக்கூடிய அச்சுறுத்தக்கூடிய ஒரு முழக்கமாக, சிறுபான்மை மக்களை அச்சுறுத்தக்கூடிய ஒரு முழக்கமாக அதை மாற்றிருக்கிறாங்க. தமிழ் மக்களுக்கு அந்த முழக்கத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? எந்த சம்மந்தம் இல்லை. நம்ம தமிழ் தாய் தமிழ் தாயின் பின்னால் இருக்கக்கூடியவர்கள், அதற்கு நம்மளுக்கு சம்மந்தம் இல்லைன்றதான் விஷயம். இப்போ அடிப்படையில் அந்த முழக்கம் பாரத் மாதா கி ஜே என்ற முழக்கம் இன்னைக்கு ஒரு அச்சுறுத்தக்கூடிய ஒரு முழக்கமாக மாறிடுச்சு. ஒன்று. ரெண்டாவது, இந்த நிகழ்ச்சியில் ஒரு ஊடகவியலாளர் senthilvel நிகழ்ச்சியில் போய் நிக் நியூஸ் எயிட்டீனோட நிகழ்ச்சியில் மொதல் அவர் வணக்கம் சொல்கிறாரு, உடனே கத்துறாங்க இடியாப்போன்னு கத்துறாங்க. பொங்கல் வாழ்த்து சொல்கிறாரு, உடனே பேடிஎம் அப்படின்னு கத்துறாங்க. இப்போ இதெல்லாம் அரசியல் நாகரிகமா? இதெல்லாம் ஒரு கட்சிக்காரங்க செய்கிற நடவடிக்கையா? அவர் என்ன கருத்து சொல்கிறாரு, அந்த கருத்துக்கு நீங்கள் உங்கள் தரப்புலேருந்து ஆளை கூப்பிட்ருக்காங்க, அவங்க பதில் சொல்லணும். அதுதானே ஒரு அறிவுபூர்வமான விவாதம். இதில் எங்கே பிரச்சனை வருதுன்னா, பாஜகவை சேர்ந்தவர்கள், சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவர்கள் எப்போதும் அறிவுபூர்வமான விவாதத்துக்கு அவங்க ஒருபோதும் தயாராக இருக்க மாட்டாங்க.
அதனால இந்த அவதூறுலாம் பண்றாங்களா சார்?
அறிவுபூர்வமான விவாதத்துக்கு தயாராக இருக்க மாட்டாங்க. அவங்க அவதூறையும் பொய்யும் கலந்து கட்டி அடிப்பாங்க. நானும் பல்வேறு டிவி விவாதங்களில் பார்த்துருக்கேன். அவங்க ஒரு பொய்யை சொல்லி பேசிடுவாங்க. நம்ம ஆதாரம் கேட்டு அடுத்து பதில் பேசுகிற போது குறுக்க போதும் தடுப்பாங்க, நம்மளை பேச விட மாட்டாங்க. ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு மாறி மாறி கேள்வி கேட்டு தகராறு பண்ணி அந்த கூட்டத்தில் அந்த விவாத நிகழ்ச்சியிலே நம்ம நம்ம கருத்து மக்களிடம் போகாதவாறு செல்வாங்க. நீங்கள் நான் நான் நேரடியாக சொல்கிறேன், தமிழ்நாட்டில் உள்ள முற்போக்காளர்கள் எல்லாம் நாங்கள் வரோம், ஊர் ஊராக மேடை போடுவோம். bjp காரங்க நீங்கள் வா, எந்த பிரச்சனையை பற்றி பேசுவோம் சொல்லுவோம். திருப்பரங்குன்றம் பிரச்சனையை பற்றி பேசுவோமா? வா. நாட்டோட பொருளாதார வளர்ச்சி பற்றி பேசுவோமா? வா. ராமாயணமா திருக்குறளா அப்படின்னு பேசுவோமா? வா. எந்த பிரச்சனாலும் இருக்கட்டும், மோடியோட பத்து வருஷம் ஆட்சி எப்படி இருந்துச்சுன்னு பேசுவோமா? வா. பண மதிப்பு அளிப்பு நடவடிக்கை தொடர்பாக பேசுவோமா? எந்த இந்த கவர்மெண்ட் எப்படி ரன் ஆகுது அப்படின்னு பேசுவோமா? உங்கள் கொள்கை என்னன்னு பேசுவோமா? தமிழர்களுக்கும் உங்கள் கொள்கை என்ன தொடர்பு அப்படின்னு பேசுவோமா? எந்த பிரச்சனாலும் நாங்கள் பேச தயார். ஆனால் நீங்கள் ஓப்பனாக அப்படி மைக் போட்டு வர தர வர தயாரானா வரமாட்டாங்க, விவாதங்களுக்கு வரமாட்டார்கள். கூச்சல் போடுறது, தகராறு பண்ணுறது இதே வேலையாக இருக்கும். நம்ம தமிழர்கள் அப்படி பழகலை. நம்ம போய் ஒரு இடத்துல வம்பு பண்ணுறதுக்காக கூட்டி போய் ஆளை கூட்டி தகராறு பண்ணுற வழக்கம் நம்மளுக்கு கிடையாது. ஆனால் அவர்கள் செய்கிற போது அதை இன்னைக்கு தடுக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தமிழ்நாடு வந்திருக்கிறது. பல்வேறு இடங்களில் பிரச்சனை பண்ணுறாங்க. இது ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் பிரச்சனைக்கு பலரும் ஒரு தீர்ப்பை விமர்சிக்கிறாங்க. உடனே bjp வக்கீல் கூட்டி நீதிபதிக்கு ஆதரவாக போராட்டம் பண்ணுறாங்க. நீதிபதிக்கு ஆதரவாக உலகத்தில் எங்கேயாவது போராட்டம் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அந்த போராட்டத்தில் திருமாவளவன் அவர்களையும் எம்பி வெங்கடேசன் அவர்களையும் கொச்சைப்படுத்துகிறார்கள், கேவலமாக பேசுகிறாங்க. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மதுரையில் மாவட்ட நீதிமன்றத்தில் விசிகா மற்றும் முற்போக்கு சக்தியில் போராடுற போது bjp வக்கீல் திரண்டு வந்து அதை கவுண்டர் பண்ணி பண்ணுறான். இப்போ எப்படி பிரச்சனையை வந்து உருவாக்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஒரு விவாதம், அந்த விவாதத்தில் பல்வேறு தரப்புன்னு கருத்து சொன்னால் கருத்து கேட்டு போக வேண்டியதான், அவ்வளோதான் விஷயம். அதில் உங்களுக்கு ஏதாவது ரோல் இருக்கா?
ஒன்றும் கிடையாது. இப்போ திட்டமிட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் இது போல் ஆட்களை ரவுடிகளை கூட்டு வந்து பிரச்சாரம் பிரச்சனை செய்வது அப்படின்பது பாஜகவின் ஒரு வாடிக்கையாக இருக்குது. பிரச்சனை பண்ணிட்டு திமுக காரங்களை அடிச்சிட்டாங்க அப்படின்னு செய்கிறது இருக்குல்ல, நீ யாரை வேணாலும் அடிக்க போற, என்ன வேணாலும் தகராறு பண்ற, பதிலுக்கு எதிர்த்தா இவங்க வன்முறை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றது எந்த வகையில் சரி?
இல்ல குண்டர்கள்லாம் கூட்டு வந்துட்டாங்க திமுக, நூற்றுக்கும் மேற்பட்டவங்க வந்துட்டாங்கன்ற மாதிரி கருத்தை வைக்கிறாங்க.
உன் கட்சியில் வர்றவங்க கொள்கை குன்றுகள், திமுக வர்றவங்க குண்டர்களா? திமுக கட்சிக்காரங்க வரத்தானே செய்வாங்க. நீ எல்லா இடத்துலையும் ரவுடித்தனம் பண்ற, அப்போ ஏதாவது ஒரு இடத்துல நின்று அதை எதிர்கொள்ளணுமா இல்லையா? அதான் நடந்திருக்கு. நான் இங்கேன்னு மட்டும் சொல்லல, தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடங்களும் முற்போக்கு சக்திகள் களத்தில் இறங்கி இனிமேல் அவங்கள எதிர்கொள்ளணும். திமுகவுக்கு இப்போயாவது கொஞ்சம் புத்தி வந்திருக்கு அப்படின்னு நான் பார்க்குறேன்.
இல்ல அதே கூட்டத்துல நாங்க உங்களை பேச அலோவ் பண்ணோம், நீங்க தான் வெளியில போயிட்டீங்க அப்படின்னு ஒரு கருத்தை வைக்கிறாங்களே. எஸ் ஜி சூர்யா கூட நீங்க பேசுங்க, அவங்க கொஞ்சம் கத்தம் சத்தம் போட்டு அமைதியா இருப்பாங்கன்ற ஒரு கருத்தை வைக்கிறாங்கல்ல.
பேசும்போதே இடியாப்போன்னு சொல்கிறான், அடுத்து பேடிஎம்னு சொல்கிறான், பேச விட மாட்டான். அதை செய்வதின் நோக்கம் என்ன? அப்படி செய்பவர்கள் பற்றி எஸ் ஏ சூர்யா என்ன சொல்கிறாரு? அவர் தானே அவங்கள கூட்டு வந்திருக்காரு. நீங்கள் கூட்டு வர்ற ரவுடிகள் அங்கே பிரச்சனை பண்ணுவான், பேசும்போதே தகராறு பண்ணுவான் அப்படின்னா ஒரு பேச்சாளர் எப்படிங்க பேச முடியும்? நீங்கள் அச்சுறுத்த இல்லை, ஆளை கூட்டு வந்து ஆளை கூட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு நீ மேடையில் உட்காந்துக்கிட்டு ஆ அப்படி அமைதியா இருங்க அப்படின்னு ஒரு நாடகம் போட்டால் இது தெரியுமா தெரியாதா? துவங்குறதுக்கு முன்னாடியே நான் என்ன சொல்றேன்னா, செந்தில்வேல் அவர்கள் ஒரு கருத்து, மோசமான கருத்து ஏதாவது சொல்லி அவதூறு ஏதாவது அவர் பேசி அதுக்கு எதிராக கீழே இருந்து எதிர்மனை இருந்தால் பரவாயில்லை. பேசுறதுக்கு முன்னாடி தடுத்தேன்னா என்ன அர்த்தம்? அப்போ அவரை பேச விடக்கூடாதுன்னு நோக்கம், அதை புரிஞ்சுக்கிட்டு தான் அவர் வெளியே போறாரு. இப்போ நீ எதுக்கு அந்த ரவுடிகளை கூட்டு வந்த? பேசுனவன் யார்? அவன் மேலே கட்சியில இருந்து நீ நடவடிக்கை எடுத்தியா? இடியாப்போன்னு கத்துனவன் யாரு? பேடிஎம்னு சொன்னவன் யாரு? உங்க கட்சிக்காரன் தானே, அவன் மேலே நடவடிக்கை எடுத்தியா சொல்லு. இதெல்லாம் பேசிட்டு தான் bjp பேசணும். இது இங்கே ஒரு தனிப்பட்ட நிகழ்ச்சி மட்டும் கிடையாது. அமைச்சர் சேகர் பாபு நிகழ்ச்சியில் அப்படி நடக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுசீந்திரம் கோயிலுக்கு போகிறார் அமைச்சர் சேகர் பாபு, அமைச்சர் மனோ தங்கராஜ் எல்லாம் போகிறாங்க. அவங்க ஒரு அரசு நிகழ்வு, கோயில் நிகழ்வுன்றதுனால அவங்க மட்டும் போகிறாங்க. கட்சிக்காரங்கெல்லாம் ஒன்றும் திரட்டலை, ஒன்று ரெண்டு நிர்வாகிகள் மட்டும்தான் போகிறாங்க. அங்கே ஆட்களை திட்டமிட்டு திரட்டிட்டு வந்து bjp rss சங் பரிவார் கூட்டம் அல்லேலியா பாபு அல்லேலியா பாபுன்னு பேசுவாங்க. இது சரியா? இதை எந்த இடத்துல bjp கண்டிச்சிருக்கு? bjp தலைவர் நயினார் கண்டிச்சாரா? அண்ணா இப்போ சொல்றாரு எஸ் சி ஜோரியா, அவர் கண்டிச்சாரா? அண்ணாமலை கண்டிச்சாரா? வானதி சீனிவாசன் கண்டிச்சாங்களா? யார் கண்டிச்சா? ஒரு மினிஸ்டரை பார்த்து நீ எதுக்கு மத ரீதியாக தொடர்பு படுத்தி அவர் அல்லேலியா பாபுன்னு எதுக்கு கோஷம் போடுறான்? பிஜேபிக்காரன் தானே கோஷம் போட்டான்.
ஆமா,
அதை யார் கண்டிச்சா சொல்லுங்க? அவங்க கட்சியில் கண்டிச்சுட்டு இன்னும் யோகிய மாதிரி பேசுறாங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், அடுத்து சாவர்கர் வாழ்கன்னு கோஷம் போடுறான், சாவர்கர் வாழ்கன்னு கோஷம் போடுறான். இதெல்லாம் எப்படி சரி? ஒரு கோயிலுக்குள்ள கடவுள் கடவுளை அமைதியாக வழிபடக்கூடிய ஒரு இடம், அங்க வந்து சாவர்கர் வாழ்க அப்படின்னு bjp கோஷம் போடுறான். இதே இது வேற கட்சியை சேர்ந்தவர்கள் வேற அவங்க கட்சி தலைவரை வாழ்த்தி கோயிலுக்குள்ள போய் பெரியார் வாழ்கன்னு கோஷம் போட்டான்னு ஏத்துக்கிருவியா? அம்பேத்கர் வாழ்கன்னு கோஷம் போட்டா ஏத்துக்கிருவியா? அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா மாத்திருப்ப. ஆனா சாவர்கர் வாழ்கன்னு கோஷம் போடுறான். காந்தி கொலை வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டவர் சாவர்கர், சார்ஜ் ஷீட்ல அவர் பேர் இருக்கு. அவரை வந்து கோயிலுக்குள்ள வச்சு கோயிலுக்கு கோயில் அந்த சுசீந்திரம் தாணுமலையான் கோயிலுக்கும் சாவர்கருக்கு என்ன சம்பந்தம்? எதுக்கு கோஷம் போடுறான்? அதை யார் கண்டிச்சான்னு சொல்லுங்க. பொன் ராதாகிருஷ்ணன் அந்த மாவட்டத்தில் தான் இருக்காரு, கண்டிச்சிட்டாரா? காந்தி எம்எல்ஏ அந்த மாவட்டத்தில் தான் இருக்காரு, கண்டிச்சிட்டாரா? bjp யில் யார் கண்டிச்சாங்க? என்ன யோக்கியமான கட்சி மாதிரி பேசுறாங்க. இப்போ அவதூறு, பொய், ரவுடித்தனம் இதான் bjp யோட அடிப்படை. அப்படி இருக்கிற போது இவங்க திமுக காரங்க அராஜகம் பண்ணிட்டாங்க அப்படி சொல்வதற்கான எந்த தகுதியும் அருகதையும் யோக்கியதையும் இல்லாதவர்கள்.
இல்ல, அடிச்சதுல அட்மி ஐசியூல அட்மிட் ஆகியிருந்தாங்க எஸ் ஏ சூர்யாவும் இருக்கட்டும் அவங்க தொண்டர்கள்லாம்.
எல்லா கேஸ்லையும் ஒரு பிரச்சனை நடந்தால் ரெண்டு தரப்புமே அட்மிட் ஆகி ரெண்டு தரப்பு கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, அது ஒரு எவிடன்ஸ் உருவாக்குறதுக்கு. இது வக்கீலங்களுக்கு தெரியாதா? இதான் அதில் வந்து நடக்கும். ரெண்டு தரப்பு அட்மிட் ஆங்க, ரெண்டு தரப்பும் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. அதில் காயம் இருக்கோ இல்லையோ, எனக்கு அவங்க அடித்ததில் ஊமை குத்தா குத்திட்டாங்க, அதனால் நான் போய் ஆஸ்பத்திரியில் படுக்கிறேன், உள்காயம் இருக்குது அப்படின்னு படுக்கிறேன், எனக்கு நெஞ்சு வலிக்குது அப்படின்னு போய் படுக்கிறேன், இதான் அதில் நடக்கும். சரிங்களா? மற்றபடி பாஜக என்ற கட்சியே அரசியல் வரலாற்றில், இந்திய வரலாற்றில் ரவுடித்தனம் ரவுடித்தனம், தகராறு, கலவரம், வன்முறை இதை மையமாக வைத்துத்தான் வந்த கட்சி. அடுத்தவர்களை அச்சுறுத்துவது, பேச விடாமல் செய்கிறது அப்படின்றதான் அவர்களுடைய பிரதானமான ஒரு வேலை.
இது பாஜக, இதுல பாஜக செஞ்சா கூட பரவாயில்ல, நாம் தமிழர் தவெக கூட இந்த சம்பவத்துக்கு பாஜகவுக்கு ஆதரவு வர மாதிரி தானே வர்றாங்க.
அதுதான் எல்லா இடத்துலையும் செய்கிறாங்க. நாம் தமிழரும் தவெகவும், தாவே நாம் தமிழரை பொறுத்தவரை அவங்க bjp யோட இன்னொரு விங்காக செயல்பட சொல்லி rss உத்தரவு போட்டு அந்த அடிப்படையில் தான் அவர்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அவங்க ரெண்டு பேருக்கும் எந்த கொள்கை வேறுபாடும் கிடையாது. சி அவங்களும் மதம் சார்ந்த ஒரு அரசியலை முன்வைக்கிறார்கள், சீமானும் மதம் சார்ந்த ஒரு அரசியலை தான் முன்வைக்கிறார். இப்போ திருப்பரங்குன்றம் பிரச்சனையில் கூட அவங்க கார்த்திகை தீபம் ஏற்ற ஏற்கனவே ஏற்றப்பட்டு விட்டது, புதுசாக ஒரு கலவர தீபம் ஏற்றணுன்றாங்க, அதற்காக அரசியல் செய்கிறார்கள். அதையா தீமன் சீமான் சப்போர்ட் பண்ணி தானே பேசியிருக்காரு. அங்கே ஏற்றுனா என்ன அப்படின்னு தானே கேட்குறாரு.
ஆமா, எதுக்கு உச்ச நீதிமன்றம் ஏன் போறீங்கன்னு கேட்கிறாரு.
ஆ ஏன் போகிறீங்க அப்படின்னு கேட்குறாரு.
ஆமா,
இப்போ ஒரு மலையில் ரெண்டு இடத்துல ஏற்றலாமா? கோயிலோட மரபு மீறலாமா? ஏற்கனவே தமிழர்கள் அங்கே தானே ஏற்றிட்டு இருக்காங்க, அதை ஏன் மீற சொல்கிறீங்க? இது சீமான் கேட்கணுமா இல்லையா? bjp யோட நோக்கம் என்ன? அரசியல் நோக்கம் அது இல்லையா? அது ஒரு சமய நடவடிக்கையா, மத நடவடிக்கையா? பக்தி அங்கே இருக்குது, கலவரம் தான் அங்கே இருக்குது. அதான் அவர் கேட்டது கிடையாது.
மூன்றாவதாக இஸ்லாமியர்கள் வந்தேரிகள் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். நீங்கள் தாய் மதத்துக்கு திரும்பணும் அப்படின்னு தாய் மதத்துக்கு திரும்பணும்னு சொல்லியிருக்காரா இல்லையா?
மரச்சக்குக்கு திருமணம் மாதிரி வாங்க நம்ம
வாங்கன்னு அவர் சொல்றாரு. இப்போ தாய் மதத்துக்கு திரும்பணும் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் தேவை என்ன? இதுதான் bjp rss சொல்லுது. அடுத்து bjp rss திராவிடத்தை ஒழிக்கணும்னு சொல்லுது. இவர்களும் திராவிடத்தை ஒழிக்கணும்னு பேசுறாங்க. பெரியாரை அவர்கள் காலத்துக்குமான எதிரியாக rss bjp வச்சிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியும் பெரியாரை மிகப்பெரிய எதிரியாக காட்டுது. எங்க பெரியார் இப்போ இருக்காரா? மோடி அரசாங்கம் பத்து வருஷமா என்ன மக்களுக்கு செஞ்சுச்சு? எவ்வளோ தூரம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க? மக்கள் வாழவே வழி இல்லை. கல்வி, மருத்துவம் எல்லாத்துலேயும் காலி பண்ணிட்டாங்க. இன்னைக்கு படித்த இளைஞர்கள் சுசுகி சொமாட்டோவுக்கு போய் வேலை செஞ்சுக்கிட்டு கொத்தடிமை மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த எந்த பிரச்சனையும் பற்றி பேசாம பெரியார் தான் பிரச்சனை, பெரியார் தான் பிரச்சனை கத்திக்கிட்டே இருந்தா உண்மையான பிரச்சனையை திசை திருப்பது அப்படின்றதுதான் பாஜக சங் பரிவார் அமைப்புகளின் ஒரு காலத்துக்குமான ஒரு வேலை திட்டம். அதே திசை திருப்பும் வேலையை தான் சீமான் செய்கிறாரு.
நாட்டுக்காக உழைக்கணும்னு சொல்றாரு.
உண்மையான எதிரியை விட்டுட்டு
நாட்டுக்காக தமிழ்நாட்டை பாதுகாக்கிறதே நாங்கன்னு தானே ஒரு கருத்து வைக்கிறாங்க.
என்ன பாதுகாத்தாருன்னு சொல்லுங்க. மக்களோட பிரச்சனையை சீமான் என்னைக்கு பேசியிருக்கார்? மக்களோட பிரச்சனையை என்னைக்காவது பேசியிருக்காரா? பெரியாரை குறிவைத்து அடிப்பதை தவிர வேற என்ன அவங்ககிட்ட அரசியல் இருக்கு? ஒன்றும் கிடையாது. அப்புறம் மலைக்கு நான் மாநாடு நடத்துகிறேன், மாட்டுக்கு மாநாடு நடத்துகிறேன்னு ஏதோ ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. அவ்வளோதான் விஷயம். சில நாள் அவர் இங்கிட்டு திமுகவுக்கு சாதகமாக பேசுவார், சில நாள் bjp, அப்புறம் இந்த விசிகாவுக்கு சாதகமாக பேசுவார், எதிராக பேசுவார், ராமதாஸுக்கு சாதகமாக பேசுவார், எதிராக பேசுவார். அவருக்கு ஒரு நிலைப்பாடு என்பது அரசியல் என்பது கிடையாது. அப்பப்ப அவருக்கு வந்து தேவையை ஒட்டி ஒரு அரசியல் நிலைப்பாடை வைப்பார்கள். ஆனால் தொடர்ச்சியாக திராவிடம் என்ற கான்செப்டை வீழ்த்துறது, பார்ப்பனருக்கு ஆதரவாக நிற்பது, rss கூட்டத்தில் நின்று பிராமண கடப்பாரை எடுத்து திராவிட சோறை இடிக்கிறது அப்படின்றது நேரடியாக அவர் சொல்லிட்டார். அதனால அவரும் rss உம் அவரும் சங் பரிவார் கூட்டமும் சீமானும் சங் பரிவார் கூட்டமும் வேறு வேறு கிடையாது, ரெண்டு ஒன்று தான். ஆளுக்கு ஒரு அஜெண்டா வச்சுட்டு வேலை செய்கிறாங்க. அவர்கள் இந்து தேசியம் என்ற பெயரில் பெரியாரை எதிர்க்கிறார்கள். இவர் தமிழ் தேசியம்னு ஒரு போலி தமிழ் தேசியத்தை சொல்லி பெரியாரை எதிர்க்கிறார், திராவிடத்தை எதிர்க்கிறாரு. இப்போ ஏன் பெரியாரை எதிர்க்கணும் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல, அவர் இன்னைக்கு கிடையாது. அவர் இறந்து ஐம்பது வருஷம் ஆச்சு. இல்லாத ஒரு நபர் மீது தீவிர அரசியல் வன்மம் வைத்து எதுக்கு? இப்போ bjp யோட நோக்கம் என்னன்னா, பெரியார் என்னும் ஆளுமையை, அவருடைய கருத்துக்களை வீழ்த்தினாதான் தமிழ்நாட்டில் bjp கால் ஊன்ற முடியும். இப்போ bjp கால் ஊன்றுவதற்கான அடியால் வேலையை சீமான் செய்கிறார். நீங்கள் நாங்கள் செய்கிறோம், முதல்ல பெரியாரை காலி பண்ணுறோம், அதுக்கு பிறகு நீங்கள் பாட்டுக்கு போங்க அப்படி. இப்போ சீமானும் bjp யும் ஒன்று தான். அடுத்து விஜயோட தவெக. தவெக உள்ள கட்சியில் ஒன்றும் தெக்க வடக்க தெரியாது, அரசியல்னா என்னன்னு தெரியாது. அவங்க கொள்கை தலைவர் பெரியாருன்னு சொல்லி விஜய் அறிவிச்சிருக்காரு.
அறிவிச்சிருங்க.
சீமான் தரப்பு பெரியாருக்கு எதிராக தான் ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்கான். தாவேக்காரன் யாரோட சண்டைக்கு போகணும், யாரை விமர்சனம் பண்ணணும்? பெரியார் அவங்க கொள்கை தலைவரை விமர்சனம் பண்ணுறவங்களோட எதிர்த்து சண்டை பண்ணணும்ல.
அது முதல் கொள்கை தலைவர்.
ஆனால் முதல் கொள்கை தலைவர் பெரியார், அவரை எதிர்த்து சண்டை, அவங்க அவங்கள எதிர்த்து சண்டை போடணும்ல. அது ஒன்றும் கிடையாது. என்ன பிரச்சனைன்னா அவர்களுக்கு உண்மையிலே அரசியல் தெரியாது, கொள்கையும் தெரியாது, கோட்பாடும் தெரியாது. அவங்க தலைவரே தலைவரே யாராலும் எழுதி கொடுத்ததான் பேசுகிறாரு அப்படின்றது யதார்த்தமான உண்மை. ஆனால் சிஎம் மட்டும் ஆகணும் அப்படின்னு நினைச்சா இது எப்படி நடக்கும்? இப்போ தாவேக்காவில் உள்ளவர்கள் கொள்கை தலைவர் என்று சொல்லப்பட்டவர்களின் அரசியல் என்ன, கொள்கை என்ன, தவெகவின் கொள்கை தலைவர் தந்தை பெரியார் என்ன சொல்லியிருக்காரு, இதெல்லாம் எடுத்து போய் படிக்கணும். படிச்சுட்டு அதோட அவங்க கொள்கை, ஒரு கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்குது அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. அந்த கொள்கைக்கு ஆதரவாக நின்று பேசுவதை விடுத்து சூழ்நிலைக்கு ஏற்றாப்புல bjp திமுகவுக்கு எதிராக அப்படி பேசிக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு உண்மையிலேயே விஜயோட படத்தை வரவிடாமல் தடுத்தது யார்? இப்போ வந்திருக்கணும் படம், வரவிடாமல் தடுத்தது bjp, RSS, சங் பரிவார அமைப்பு, மோடி.
ஆமா,
இதான இவங்க தானே தடுத்தாங்க. அவர்கள் மீது இவங்களுக்கு கோபம் வருதா? அவங்களுக்கு எதிராக ஏதாவது போராட்டம் நடத்திருக்காங்களா? விஜய் அறிக்கை கொடுத்துருக்காரா? ஆதவ் அர்ஜுன் பேசியிருக்காரா? நீ திமுக பேசி என்ன செய்ய போற? உன் கொள்கை எதிரி bjp தானே, கொள்கை எதிரி தான் இப்போ தடுக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க விஜய் கட்சியை சேர்ந்தவர்கள், நீ இப்போ ரசிகர்களே கட்சி வேற, கட்சியில இருந்து திட்டமிட்டு தடுக்கிறாங்க படத்தை. அதுக்கு சொல்லி நீ போராட்டம் பண்ணு.
முதலமைச்சர் கூட அறிக்கை கொடுத்துருக்காரு, விஜய்கிட்ட இருந்து ஒன்றும் வரல.
ஒன்றும் வரல, விஜய் கட்சிக்காரங்க ஒன்றும் பேசலை. அந்த புஸ்ஸி ஆனந்தா, புஸ்ஸி ஆனந்த் பேசணுமா இல்லையா?
ஆமா
யாருமே அதை பற்றி பேசலை. இப்போ bjp யை பார்த்து உங்களுக்கு பயமா? இல்லை bjp யை சேர்ந்த பலர், இப்போ சிடி நிர்மல்குமார், அருண்ராஜ் எல்லாம் rss சிந்தனை கொண்ட நபர்கள் தான். அவங்க தான் இன்னைக்கு தாவேக்கால இருக்கிறாங்க. இப்போ அவங்க இன்னைக்கு அதை கட்டுப்படுத்துகிறாங்க அப்படின்றது போல தான் தெரியுது. விஜய் ரசிகர்களுக்கு ஒரு ரோலும் அதில் கிடையாது. செங்கோட்டையன் வேற போய் சேர்ந்திருக்காரு, என்ன நடக்குதுன்றது தெரியல, யார் சொல்லி அவர் சேர்ந்தாருன்னு தெரியல. இப்போ அடிப்படையில் தாவேக்கேன்ற கட்சி கொள்கை இல்லாதனால அதனுடைய தொண்டர்கள் எந்த பக்கம் வேணாலும் போவாங்க அப்படின்றது தான். அதில் அவர் அவர்களை கொள்கை ரீதியாக அரசியல் ரீதியாக வழி நடத்தக்கூடிய ஒரு சக்தி அந்த கட்சியில் கிடையாது அப்படின்றதா இருக்குது. கொஞ்சம் பேர் போயிருக்கான், அவனும் rss காரனாக இருக்கிறான். இப்போ அந்த கட்சின்ற நிலை என்பது அது ஒரு சிக்கலான கட்சியாகத்தான் இருக்குமே ஒழிய அவர்கள் தெளிவான நிலைப்பாடு எடுத்து வர முடியாது அப்படின்றது.
சார், அதில் இறுதியாக வந்து தமிழ்நாட்டில் நடப்பது ஒரு திராவிட ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அவர்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய சில பத்திரிகையாளருக்கே இந்த மாதிரியான அச்சுறுத்தல் நடக்க எப்படி சார் பார்க்கலாம்?